வணக்கம் நண்பர்களே. செப்டம்பர் 26 வெள்ளிக்கிழமை 2025. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைய செய்தியில அனுரகுமாரதிசநாயக்க ஜனாதிபதி அவர்கள் ஐநா மன்றில தன்னுடைய கருத்துக்களை, சில கருத்துக்களை கூறியிருந்தார். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச கருத்துக்கள் தான். அவர் அதில் வெளிப்படுத்தியிருந்த கருத்து, ஊழலுக்கு எதிராக தான் எவ்வளவு கஷ்டப்பட்டு போராட வேண்டியிருக்கிறது, ஊழலுக்கு எதிராக போராடுவது எவ்வளவு ஆபத்தானது என்றும், அதை போராடாமலுக்கு இருக்கிறது இன்னும் பயங்கரமான ஆபத்தாக முடியும் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். அதுக்கு அடுத்ததாக பலஸ்தீனத்தை சில நாடுகள் தனி நாடாக அங்கீகரித்திருக்கின்றன. அந்த அங்கீகாரத்தை இலங்கையும் வரவேற்கிறதாகவும் அதை தாங்களும் வழிமொழிகிறதாகவும் அனுரகுமாரதிசநாயக்க அவர்கள் தெரிவித்திருந்தார். இது சில நெருக்கடியை கொண்டு வரும் என்று சில கருத்துக்கள் சிலர் சொல்லினோம். பலஸ்தீனத்தை மட்டும் தனிநாடாக அங்கீகரிக்கிறவர் ஏன் இலங்கையில் உள்ள ஈழத்தமிழர்களுக்கும் ஒரு உரிமை இருக்கிறது தானே, தமிழ்நாடு அல்லது தனி ஒரு அலகில வாழறதுக்கான உரிமை இருக்குது தானே என்று சொல்லி ஒரு கேள்விகள் ஜனாதிபதியை நோக்கி எழும்பக்கூடும். இதுக்கு என்ன பதில் சொல்லுவார் என்று சொல்லியும் ஒரு கேள்வி ஒன்று எழும்பி இருக்குது. இது சரியான ஒரு கேள்விதான். இது இக்கட்டான நிலையை கொண்டு வந்து தரும் என்றுதான் ஜனாதிபதியும் உள்ளூரை நினைச்சு கொண்டுதான் அதுக்கு அந்த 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 கருத்தை தெரிவிச்சிருப்பார் என்ற செய்தியை பற்றி பார்க்கலாம். Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யாமலுக்கு புதிதாக வந்து பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்த்து கொண்டிருக்கணும் என்றது எனக்கு தெரியுது. அவர்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வது எனக்கும் கொஞ்சம் ஆதரவாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு இந்த செய்தியை இன்றைய பார்க்கலாம். ஜனாதிபதி நிறைய கருத்துக்களை ஐநா சபையில வெளியே விட்டுட்டு தான் வந்தவர். தன்னுடைய கருத்துக்களையும் மற்றது சர்வதேச ரீதியில் சில பொதுவான கருத்துக்களையும் ஐநா மன்றலில் தன்னுடைய உரையின் போது நிகழ்த்தி போட்டு வந்திருந்தவர். அந்த இடத்துல முக்கியமாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது என்னென்றால், ஊழலுக்கு எதிராக போராடுவது மிகவும் ஆபத்தான ஒரு வேலை திட்டமாக இருக்கிறது என்று சொல்லியும், அதே நேரத்தில் இந்த ஊழலுக்கு எதிராக போராடாமலுக்கு விட்டால் இன்னும் பேராபத்தை கொண்டு வரும் என்று சொல்லி ஜனாதிபதி தன்னுடைய கருத்தில் சொல்லியிருக்கிறார். இந்த கருத்தை அவர் தெரிவித்திருக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கும். நாடு இப்பொழுது சந்தித்து கொண்டிருக்கும் பொருளாதார நெருக்கடியையும் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவுக்கான காரணங்களின் ஊற்றுவாயும் எங்கிருந்து வந்திருக்கிறது என்பதை இந்த சர்வதேச தலைவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த கருத்தை சொல்லியிருக்கலாம். இது உள்நாட்டு பிரச்சனையாக இருந்தாலும் வெளிநாடுகளினுடைய உதவியை தங்கித்தான் இன்றைக்கு இலங்கை நாடு இருந்து கொண்டிருக்குது.
பொருளாதாரத்தில் இந்த நாடு அபிவிருத்தி அடைய வேணும், இன்னும் வளர்ச்சி அடைய வேணும் என்று சொன்னால் உலக நாடுகளினுடைய உதவி தேவைப்பட்டு கொண்டிருக்குது. அந்த உலக நாடுகளினுடைய உதவி தேவைப்பட்டு கொண்டிருக்கும் இந்த தருணத்துல இங்க நாட்டில் உள்ள நெருக்கடிகளையும் வெளியாக்களுக்கு சொல்லி ஆகணும். சும்மா இல்லாமலுக்கு எங்களுக்கு காசு வேணும், பணம் வேணும், நாட்டை அபிவிருத்தி செய்ய போறோம் என்று சொல்லி சொல்றதை விட இந்த நாட்டில் என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, இந்த பிரச்சனைகளையும் உலகம் அறிந்து கொண்டதென்றால் முன்னைய நாட்களில் இருந்த அரசியல் தலைவர்களும் இந்த நாட்டை ஆண்டவர்களும் எப்படியான வள்ளல்தனமாக இந்த நாட்டை ஆண்டிருக்கிறார்கள், என்னென்ன செய்து இந்த நாட்டை ஆண்டிருக்கிறார்கள், இந்த ஆட்சியாளர்களின் பின்னணியில உருவான இந்த பாதாள உலக குழுக்களும் இந்த ஆயுததாரிகளும் இன்றைக்கு நாட்டை எவ்வளவு மோசமான நிலையை கொண்டு வந்து விட்டிருக்கிறார்கள். ஒரு இடத்துல போய் போலீசார் நடவடிக்கை எடுத்த பொழுது 3 லோரிகளில் ஆயிரக்கணக்கான கிலோ போதைப் பொருட்கள் கிடைக்குது. நிறைய ஆயுதங்கள் வெளியில வருகுது. பிஸ்டல்கள், T56 ரக துப்பாக்கிகள், ரவைகள் எல்லாம் மூட்டை மூட்டையா வெளியில வருகுது. அப்ப இது எல்லாம் முன்னைய அரசியல்வாதிகளும் முன்னைய அரசை ஆண்டவர்களும் இப்படியான நிலையை தோற்றுவித்து போட்டு தான் நாட்டை விட்டு வெளியேறி இருக்கணும். அப்ப அந்த பின்னணியில தான் இந்த ஊழல்கள் உருவாகி இருக்குது. இந்த ஊழல்களை அழிக்க வேணும், இல்லா பண்ணணும்னு சொன்னால் பேராபத்து இருக்குது இந்த அரசியல் அரசாங்கத்துக்கு இருக்குது. அரசாங்கத்துக்கு பெரிய அச்சுறுத்தலாக இருக்குது உயிராபத்து. இப்பதான் சொல்லினும் ஜனாதிபதிக்கு பெருத்த உயிராபத்து இருக்குது, இன்னும் நிறைய பாதுகாப்பு அவருக்கு கொடுக்க வேணும் என்று சொல்லி இன்றைக்கு உளவு பிரிவினரும் வேற வேற வெளிநாடுகள் கூட சில நாடுகள் சொல்லுவது ஜனாதிபதிக்கு ஆபத்து இருக்குது. இந்த நிலையை உருவாக்கினதெல்லாம் முன்னைய ஆட்சியாளர்கள் தான். இந்த முன்னைய ஆட்சியாளர்கள் இது ஒரு சாதாரணமாக இலங்கையினுடைய அரசாங்கங்கள் ஒரு 70களுக்கு முதல் இருந்த அரசாங்கங்களுடைய நிலை வேறையாக இருந்து 70களுக்கு பிறகு வந்த அரசாங்கங்களுடைய நிலை தான் இந்த ஜனாதிபதி முறைமை வந்ததுக்கு பிறகு தான் கூடுதலான நாட்டில் பெரிய நெருக்கடிகளும் மிகவும் மோசமான பொருளாதார பிரச்சனைகளும் மோசமான குழுக்களும் உருவானதெல்லாம் 1977 தேர்தலுக்கு பிறகுதான் இதுகளெல்லாம் உருவானது. அதுக்கு பிறகுதான் இந்த கூடுதலாக இந்த போதைப் பொருள் கலாச்சாரம், ஆயுத கலாச்சாரம், அதோட இடையில 70ஆம் ஆண்டுகளில் இருந்து இங்க விடுதலை போராட்டம் ஒன்று நடந்ததோட இன்னும் நாடு சின்னாபின்னமாக போனதும் உண்மைதான். அந்த இடத்துல இருந்து இந்த அரசியல்வாதிகள் எல்லாம் தங்களை மிஞ்சி ஒரு விடயங்கள் வராமல் இருக்கிறதுக்காக உதவி குழுக்களையும் ஒட்டுக்குழுக்களையும் வளர்த்து விட்டு அந்த ஒட்டுக்குழுக்களின் பின்னணியில் இருந்தவர்கள் தான் இந்த பாதாள உலக குழுக்களாக இருந்து பெற்றும் எடுப்பில் வளர்ந்து இன்றைக்கு தனி ராட்சியமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். இவற்றை வெளிப்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கு இன்றைக்கு ஜனாதிபதிக்கு. இலங்கையினுடைய ஜனாதிபதி இலங்கையினுடைய பொருளாதாரத்தை உயர்த்த வேணும், அதே நேரத்தில் நாட்டில் சட்டம் ஒழுங்கு நிலைமைகளை சீராக கொண்டு வர வேணும் என்று சொன்னால் சில கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டி இருக்கிறது என்பதால இப்படியான நிலவை இங்கே இருக்குது. இதன் தோற்றுவாயாக ஊற்றுவாயாக முன்னிய அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள் என்றதை பட்டவர்த்தனமாக வெளிப்படுத்துவதற்காக அந்த கருத்தை கூறியிருக்கிறார் என்றுதான் நம்பக்கூடியதா இருக்கிறது. அதே நேரத்தில் ஐநா சபையினுடைய அந்த உரையின் போது சில கருத்துக்களையும் சொல்லியிருக்கிறார் ஜனாதிபதி. பலஸ்தீனத்தை சில நாடுகள் தனிநாடாக அங்கீகரித்து அவர்கள் ஒரு இறைமை உள்ள நாடாக இருக்க வேண்டும் என்று சொல்லி கனடா, ஆஸ்திரேலியா, லண்டன், இங்கிலாந்து இப்படி நாடுகள் அங்கீகரிச்சிருக்கணும். கடைசியாக பிரான்சும் அங்கீகரிச்சிருக்குது. அதை தாங்கள் வரவேற்கிறோம் என்று சொல்லி இலங்கை சார்பாக ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார். நாங்களும் அதை வரவேற்கிறோம். அந்த பலஸ்தீனர்களுக்கு ஒரு தனிநாடு தேவைதான். அவர்கள் இப்படியே சின்ன பின்னப்பட்டு கொண்டிருக்க இயலாது. போராட்டம் முடிவல்ல, பேச்சுவார்த்தையெல்லாம் தீர்த்து கொள்ள வேணும். போராட்டத்தையே குறுகியா வச்சு கொண்டு வந்தால் மக்கள் இல்லாமல் போய் எல்லாரும் அழிஞ்சு போய் ஒன்றும் இல்லாமல் போய் சுடுகாடாக போயிடும். ஆனபடியால் பேச்சுவார்த்தையில தான் இதை தீர்த்து கொள்ள வேணும். அவர்கள் தனி நாடாக அங்கீகரிக்கப்பட்டது சரிதான் என்று சொல்லி பலஸ்தீனத்தினுடைய அங்கீகாரத்தை வழிமொழிகிற மாதிரியான கருத்தை தெரிவித்திருக்கிறார். இது ஒரு நெருக்கடியை கொண்டு வரும் ஜனாதிபதிக்கு என்று சொல்லியும் சில பேர் சொல்லினோம். என்னென்று சொன்னால் இலங்கையிலேயும் இப்படியான ஒரு தோற்றம் ஒன்று இருந்து கொண்டிருக்குது. இந்த 75ஆம் ஆண்டிலிருந்து இலங்கையிலேயும் விடுதலை போராட்டம், தமிழீழ விடுதலை போராட்டம், இப்படி தமிழர்களுக்கான போராட்டம் இருந்து கொண்டு இருக்குது. இதுலேயும் நியாயமான போராட்டம் என்று சொல்லித்தான் சர்வதேசத்துல நிறைய மக்கள் சொல்லினோம். நிறைய கருத்துக்களும் வெளியில வந்து கொண்டிருக்குது. அவர்களுக்கும் நிறைய நெருக்கடி இருக்குது. அவர்களுக்கு ஒரு தனி அழகு வேணும். அது தனி நாடாக பிரிஞ்சு போகாட்டியும் பரவாயில்லை, அவர்கள் ஆளுற மாதிரி ஒரு நாட்டுக்குள்ளே இந்தியாவில் உள்ள முறைமை மாதிரி வேற ஒரு நாடுகளை கூடி சுவிட்சர்லாந்து வேற ஒரு நாடுகளையெல்லாம் சுட்டி காட்டியிருக்கணும். இப்படியான ஒரு அரசியல் அமைப்பை தோற்றுவித்தால் கூட இந்த தமிழர்களுக்கு நல்லது என்று சொல்லி அது இல்லாமலுக்கு தான் இலங்கையில ஒரு தனி நாட்டுக்குள்ள ஒரு சாதாரணமாக ஒரு ஒரு சம்பிரதாயத்துக்கு மாகாண சபை ஒன்றை தோற்றுவிச்சு அதுக்கு சரியான அலகுகளையோ அல்லது ஆட்சி அதிகாரங்களை கொடுக்காமலுக்கு அதுக்கு ஒரு ஆளுநரை நியமித்து அவர் ஆளுநர் எடுக்கிற முடிவுதான் முடிவு மாதிரியும் மாகாண சபையினுடைய முதலமைச்சருடைய முடிவு ஒன்றும் முடிவாக இல்லாத மாதிரியும் நடந்து கொண்டிருந்தது. அதுக்கு எங்களுடைய tamil அரசியல் தலைவர்களும் நிச்சயமாக முழு பொறுப்பும் அவர்களும் என்றதை நாங்கள் மறக்க முடியாது. ஒரு நெருக்கடியான நேரத்தில் ஒரு தமிழர் தரப்பு போய் ஐநா சபையில் இன்றைக்கு மனித உரிமை பேரவையில் தங்களுடைய கருத்துக்களை சொல்லி கொண்டிருக்கணும். அது ஆதரவாக சில நாடுகளும் இருந்து கொண்டிருக்குது. இந்த இடத்துல தான் இப்படி ஒரு ஜனாதிபதி இப்படி சொன்னவர் தானே, பலஸ்தீனத்தை அங்கீகரிக்கலாம், பலஸ்தீன மக்களுக்கு ஒரு ஆட்சி அலகு வேணும் என்று சொல்லியிருக்கிறார். அப்படித்தானே எங்களுடைய நிலையம் இருக்குது, ஏன் தமிழர்களுக்கு அதை கொடுக்கக்கூடாது என்று சொல்லி ஒரு கேள்வி எழும். அந்த கேள்வி எழைக்குள்ள ஜனாதிபதியை நோக்கி ஒரு கேள்வி என்று போவோம். நீங்கள் பலஸ்தீனத்தை அங்கீகரிச்ச நீங்கள் அதே போல தமிழர்களுக்கும் ஒரு நல்ல உள்ளுக்குள்ளேயே உங்களுடைய ஒரே நாட்டுக்குள்ளேயே ஒரு ஆட்சி அதிகாரத்தை ஒரு குறிப்பிட்ட நாடுகள் போல கூடுதலாக சுவிட்சர்லாந்தை சுட்டி காட்டியிருக்கணும். சுவிட்சர்லாந்திலே ஒரு கண்டோன் மாதிரி இருக்குது, அங்கே அங்கே அவர்களுடைய ஆட்சி அதிகாரம் இருக்குது, ஒரு மைய அரசாங்கம் இருக்கும் ஒரு இடத்துல. அதுகள் பொதுவானது ஒன்றாக இருந்தாலும் ஒரு அந்தந்த மாநிலங்களை ஆளுறதுக்கு அவரவர்களுக்கு உருத்துடையவர்களாக இருக்கக்கூடியதாக தான் ஒரு ஆட்சி அதிகாரம் இருந்து கொண்டிருக்குது. இதே போல நீங்களும் இலங்கையில கொடுக்கலாம் தானே, ஏனென்றால் நீங்கள் பலஸ்தீனத்தை அங்கீகரித்து போட்டு வந்திருக்கிறீர்கள் என்ற ஒரு கேள்வி வரும். அப்ப இதுக்கு இப்படி ஒரு கேள்வி வரும்ன்றதை புரியாமலுக்கு ஒரு ஜனாதிபதி போய் அங்கீகரிச்சிருக்க மாட்டார். சில வேளையில இப்படியான நிலைப்பாடு எங்கட நாட்டிலும் இருக்குது, திருப்பி தன்னை தாக்குவார்கள் என்றதை மனதில் கொண்டு பலஸ்தீனத்தினுடைய அங்கீகாரத்துக்கு மௌனம் காத்து போட்டு வந்திருக்கலாம் ஜனாதிபதி. ஆனால் அவர் அதுக்கு மௌனம் காக்காமலுக்கு தான் பலஸ்தீன மக்களுக்கு தனி நாடு கோரிக்கை சரியானதுதான், அது அந்த அங்கீகாரம் சரியானதுதான் என்று சொல்லி போட்டு போயிருக்கிறார். இந்த அங்கீகாரத்தை அவர் வழிமொழிந்தது ஒரு தமிழர்களுக்கு ஒரு நல்லது என்றுதான் பார்க்கலாம் எதிர்காலத்தில். இப்படித்தான் ஒரு அரசியல் கருத்துக்கள் தான் நாளடைவில் வந்து ஒரு முடிவாக வந்து நிற்கிறது. ஆனபடியால் அனுரகுமாரதிசநாயக்க இன்றைக்கு எடுத்து வச்சிருக்கிற ஒவ்வொரு ஒரு அடியும் ஒரு வெளிப்படையோடையும் ஒரு உண்மையான உள்ளுணர்வோடையும் ஒரு உணர்வு பூர்வமாக சில சில நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டு வரார். தமிழர்களுக்கு கொண்டு கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னா பலஸ்தீனத்தை பற்றி திரும்பி பார்க்காமலுக்கு அவர் வந்திருக்கலாம். ஆனால் அவர் அதுக்குள்ள அந்த பலஸ்தீன மக்களுக்கு உண்மையிலேயே அவர்கள் நெருக்கடிக்குள்ளாகிறார்கள். அங்க மக்கள் எல்லாம் இறந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு தனி நாடு அல்லது ஒரு தனி அலகு ஆட்சி தேவைதான் என்றதை வழிமொழிந்தபடியால் இலங்கையில் உள்ள தமிழர்களுக்கும் இது எதிர்காலத்தில் ஏதோ ஒரு சின்ன நன்மை என்றாலும் கொடுக்க வேண்ட மாதிரி தான் இருக்குது. இந்த முறை ஐநா சபையில போய் ஜனாதிபதி பேசிக்கொண்ட சில நடவடிக்கைகள் ஒரு நாட்டுக்கு ஆக்கபூர்வமானதும் ஒரு காத்திரமானதும் ஒரு நல்ல ஒரு முடிவுகளை அல்லது உலக நாடுகள் சில விடயங்களை சிந்திக்கிறதுக்கும் ஒரு ஆரம்ப புள்ளியாக ஒரு முதல் புள்ளியாக இருக்கும். முன்னே அரசியல்வாதிகள் போய் அப்படி கதைக்கிறதில்ல, போய் ஏதோ கதைச்சு போட்டு இந்த விடுதலை போராட்டத்தை பற்றி, விடுதலை புலிகளினுடைய போராட்டம் அதுகளை பற்றி புலம்பி போட்டு வாரதை தவிர அந்த போராட்டம் முடிஞ்சு முண்டைக்கு 15 வருஷமா போச்சு, அதுக்கு பிறகு போன போய் ஒன்றும் கதைக்கிறதில்லை. போய் ஏதோ சொல்லி ஒரு அரசியல் விடுதலை புலிகள் இருக்கணும், அவர்கள் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கணும், உங்களுக்கு அவைகளால் ஆபத்து, இப்படி இல்லாததை தான் சொல்லி கொண்டு வாரது.
விடுதலை புலிகளை பற்றி இந்த முறை போய் ஜனாதிபதி அனுரகுமாரதிசநாயக்க ஒன்றும் புலம்பவில்லை. அவர் இன்றைக்கு போய் சொன்னதெல்லாம் ஊழல்வாதிகளை நாட்டிலிருந்து அப்புறப்படுத்துறது மிகவும் ஒரு கடினமான கர்மமா இருக்குது. அதை அப்புறப்படுத்தாமலுக்கு அதை களையாமலுக்கு விட்டால் அது பேராபத்து. அந்த பேராபத்திலிருந்து நாங்கள் மீளுறதுக்கு நிறைய நடவடிக்கை எடுத்தாக வேண்டியிருக்குது என்றும் சொல்லி மற்ற பலஸ்தீனத்தையும் அங்கீகரித்து போட்டு ஒரு நல்ல ஒரு கருத்தோட சில கருத்துக்களை தெரிவித்து போட்டு வந்திருக்கிறார் என்றதை பார்க்கக்கூடிய இருக்குது நண்பர்களே. இன்றைய செய்தியை இந்த கருத்தோடு, இந்த ஜனாதிபதி கூறிய ஒரு நல்ல காத்திரமான கருத்தோட இந்த என்னுடைய செய்தியை முடிச்சுக் கொள்றேன். இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக வந்து பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெல்கானையும் அழுத்தி விடுங்கோ. தயவு செய்து ஒரு லைக் கொடுத்து விடுங்கோ. உங்களுடைய கருத்துக்களை பின்னூட்டத்தில் பதிவு செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியில் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடியெடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.